முத்துவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்துவை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் நம்ம சிட்டி முத்துவோட காரை பிளாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணுறான் அப்படின்னா அவரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டான். இப்போ காரை மட்டும் முத்து எடுத்தார் அப்படின்னா அதோட அவர் காலி, அதோட அவர் கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். எங்கேயாவது விட்டு ஆக்சிடென்ட் ஆகி என்ன வேணா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது யார் உடந்தையா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான் முழுக்க முழுக்க உடந்தையா இருக்காங்க. பட் இது நடக்குமா அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயா ரோஹிணியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா, நான் ஒன்றும் உன்னை சப்போர்ட்டு கூப்பிடலை, எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது, உன் வேலை எதுவும் அதை மட்டும் நீ பார்த்துட்டு நீ சும்மா இரு அப்படின்ற மாதிரி விஜயா நம்ம ரோஹிணியை திட்டுறாங்க. ஸோ அப்போ ரோஹிணி வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போறாங்க. என்னடா அது, நம்ம எப்படியாவது இந்த விஜயா மனசுல இடம் பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இவ வந்து சின்ன கேப்பு கூட தரமாட்டேங்கிறாளே, ஏன் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமா விஜயா மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க என்னென்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போய் விஜயாவுக்கு சம்பந்தமே இல்லாம ஆதரவா பேசுறது, என்ன தப்பு பண்ணாலும் ஆன்ட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணி எப்படியாவது விஜயா மனசுல இடம் பிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. பட் அது எதுவுமே நடக்கல, வேலைக்கே ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மறுநாள் காலையில விடியுது. சரி நம்ம மீனா வந்து சமைக்க போலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க நம்ம சுருதி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனாவுக்கு செம்ம ஷாக்கு. என்ன சுருதி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, மீனா நான் வந்து சமைச்சு பழகலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன், அதுக்கு தான் முத நாள் அன்னைக்கு நான் சமைக்க போறேன், என்னோட சமையலை சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாரும் சொல்லுங்க எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப மீனா இருந்துகிட்டு எங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க, இந்த ஒரு முறை நான் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு சுருதி இருந்துகிட்டு, இல்ல மீனா, நான் யூடியூப் சேனல் நிறைய பார்த்து வச்சிருக்கேன், ஸோ அதுல எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி தான் நான் சமைக்க போறேன், நீங்க தயவு செஞ்சு போய் உங்க வேலையை பாருங்க, இன்னைக்கு சாப்பிட்றது மட்டும்தான் உங்களோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பண்ணிக்கிட்டு இருந்த சமையல் அப்படி, காலங்காத்தால நான் உப்புமா தான் பண்ணுவேன், முதல் நாள் சமையல் நான் உப்புமால இருந்து ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முத்து வந்து கேட்கிறாரு, என்ன மீனா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு நான் சாப்பாடு பண்ணலைங்க, ஏன்னா மீனா வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ விஜயாவும் கேட்குறாங்க, ஏன் இன்னும் சமைக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல ஆண்டி, அதாவது இல்லத்த இன்னைக்கு சமைக்க போறது சுருதி அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயாக்கும் சரி மனோஜுக்கும் சரி எல்லாருக்குமே பெரிய ஷாக்கு, என்னது சுருதி சமைக்க போறாளா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஷாக்ல இருக்காங்க. அப்ப முத்து ரவிட்ட கேட்கிறாரு, என்ன ரவி சுருதிக்கு சமைக்கலாம் தெரியுமா, ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு கூட்டு போற அப்படின்னு சொல்லி தான் நினைச்சேன், பட் சமைக்க கத்து கொடுக்குறியே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் ரவி பதறி அடிச்சுட்டு ஓடுறாரு. டே அவளுக்கு சுடு தண்ணி கூட ஒழுங்கா வைக்க தெரியாதுடா அப்படின்ற மாதிரி ஓடி போய் பார்த்தா இங்க நம்ம சுருதி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரவி சொல்றாரு, சுருதி நீ என்ன பண்ற, ஏன் தேவையில்லாத வேலை பாக்குற, நான் உன்னை ஹெல்ப் பண்ணட்டா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு. அப்ப சுருதி இருந்துகிட்டு, இல்லைங்க நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, இதை எப்படி சமைக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு வந்து நான் சமைக்கிறேன், சாப்பிட்றது மட்டும்தான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்ல, எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவ என்னத்தை பண்ணி வைக்க போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுல மனோஜ் வேற, நான் வெளியே போயிட்டா, நான் வெளியே போய் ஏதாவது பாத்துக்கிறட்டா, நான் சாப்பிட்டுக்கிறட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து விட மாட்டேன்ட்டாரு. எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்களோ அதை மட்டும் தான் சாப்பிடணும், அது என்ன நீ மட்டும் ஸ்பெஷலா நான் வெளியே போய் சாப்பிட போறேன், என்ன நீ என்ன அவ்வளோ பெரிய அறிவாளியா, அப்போ நாங்கெல்லாம் முட்டாளா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ ரொம்ப சிக்கலாக தாங்க போய்கிட்டு இருக்குது. அடுத்த சில வினாடிகளில் நம்ம சுருதி வர்றாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாரும் வாங்க இன்னைக்கு என்னோட சமையல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இன்வைட் பண்றாங்க. அப்போ எல்லாரும் போய் டேபிள் கிட்ட உட்காந்துட்டாங்க. ரைட்ரா அன்னைக்கு ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கா உப்புமாவை பரிமாறின விதம் இருக்குதே, அட அட அட, அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குத்தி கடப்பாறையை வச்சு குத்தி தோன்ற மாதிரி ஒரு பாறையை உடைக்கிற மாதிரி அவங்க உப்புமாவை உடச்சி உடச்சி எல்லா தட்டுலையும் போட எல்லாருக்குமே பெரிய ஷாக்கு. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு பெரிய விவாதம் ஆகுது. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருதி செஞ்சது உண்மையிலே சரி கிடையாது. அது ஒரு கல் மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாரும் கஷ்டப்பட்டு உடச்சி தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. சுருதி வைக்கும் போதே அப்படி தான் இருந்தது. அப்போ விஜயாவும் சரி மனோஜும் சரி உடனே ஓப்பனாக சொல்றாங்க, என்னத்த செஞ்சிருக்க, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க அப்போ அண்ணாமலை சத்தம் போடுறாரு, இங்க பாரு விஜயா, முதல் முறையாக அவ ட்ரை பண்ணியிருக்கா, நமக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு மனசு வந்ததே அது பெரிய விஷயம், நீ எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவா பேசுற, அவளால முடிஞ்ச விஷயத்த அவ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பண்றா, முடிஞ்சா சப்போர்ட் பண்ணு, இல்லையா பேசாம சாப்பிட்டு அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ கருத்து கேட்பு எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க, எப்படி இருக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து ஆ சூப்பர் பலகுரலை, உன்கிட்ட இவ்வளவு தரமா ஒளிஞ்சிருக்குதா, வா வாய்ப்பே கிடையாது, நான் நினைச்சு கூட பார்க்கல நீ இவ்வளவு சமைப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து தப்பிச்சிட்டாரு. மீனாவும் ஆ சுருதி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனோஜ் மாட்டிக்கிட்டாரு. மனோஜ் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் நீ முன்ன பின்ன சமைச்சு போட்டுறாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது போக நீங்க ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஐடியால இருக்கீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அப்படி ஆரம்பிக்கும் போது நீ சமைச்சிடாத, நீ சமைச்சனா அவ்வளவுதான், ஒரே நாள்ல ரெஸ்டாரண்ட் இழுத்து மூட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. இப்பதான் விஜயா வந்து நம்ம அண்ணாமலை வஞ்சிருக்காரு, இப்படிலாம் பேசாத யாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மனோஜும் வந்துட்டாரு, இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சுருதி கேட்குறாங்க, ஏன் நான் சமைச்சது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது முத்து சொல்றாரு, இல்ல பலகுருளையா தான் சூப்பரா இருக்கு, அவனுக்கு திங்க தெரியல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ நம்ம ரவி இருந்துகிட்டு நல்லா இருக்குதா, நாங்க சொன்னா எப்படி உனக்கு தெரியும், இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் அவரே ஊட்டி விட்டாரு. அப்போதான் பார்த்துட்டு சாப்பிட்டு அவங்களே சொல்றாங்க, என்ன இவ்வளோ மோசமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை சொல்றாரு, இல்லம்மா நீ இன்னைக்கு தானே ட்ரை பண்ணியிருக்க, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, நீ ரெகுலரா சமைச்ச அப்படின்னா உனக்கே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அங்கிள் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை மட்டும்தான் அவங்க கொஞ்சம் பாசிட்டிவா பேசுறாரு, அவங்கள வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறாரு. ஆனா மத்த யாரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுருதிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ரவியும் அதே மாதிரி என்கரேஜ் பண்றாரு. அண்ட் அது வந்து நம்ம அண்ணாமலை சொல்ற மாதிரி இல்லை, ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து டைலாக் ரொம்பவே நல்லா இருந்தது, மற்ற யாருக்கும் நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முத்துவும் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ற மாதிரி தான் பேசுறாரு. ஸோ எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாலும் ரோஹிணி ஒரு ஓரமா நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னையும் சாப்பிட கூப்பிடுவீங்களாடா, அந்த கடப்பாறை இட்லியை சாப்பிட்டுட்டு நானும் கொஞ்சம் தெம்பாய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அவங்க ஓரமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்கள யாருமே கண்டுக்கிடலை அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த டாக் வருது. மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுருதியை பார்த்து, நீங்கள் சுருதி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு வந்து சமையல் சொல்லித்தரேன், சீக்கிரமே உங்களை நல்ல செஃப்பாக ஆக்குறேன், உங்களை ஒரு நல்ல குக்கிங் சொல்லி கொடுத்து நான் உங்களை ஒரு நல்ல ஆள் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம சுருதியும் ரொம்ப அழகாக ஏற்றுக்கிறாங்க. ஓகே மீனா, நான் நாளையிலேருந்து உங்ககிட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன், டெய்லி ஒன் ஹவர் எனக்கு சமைக்க நீங்கள் கற்றுக் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக டியூஷன் ஃபீஸ் எல்லாம் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. தாராளமாக வாங்கிக்கோங்க மீனா, நீங்கள் இப்போ டீச்சர், எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க போறீங்க, அதுக்கு கண்டிப்பாக நான் ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும், தாராளமாக நான் கொடுக்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு இல்லை சுருதி சும்மா சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி, ஏன்னா முத்து தான் டியூஷன் ஃபீஸ் கேட்பார் இல்லையா, ஸோ அதுக்காக தான் மீனா சொல்கிறாங்க, இல்லை சுருதி அவர் சும்மா தான் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சுருதி இருந்துக்கிட்டு பரவாயில்ல மீனா, நீங்கள் ஒரு கலையை எனக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கான அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் இல்லையா, ஸோ கிடைக்காம எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நல்லா ஜாலியாக தான் போய்கிட்டு இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு முத்து வேலைக்கு கிளம்பும் போது தான் ஒரு முட்டைக்கார் அந்த வழியாக போய்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு பைக் வேகமாக வருது. இவர் டக்குன்னு என்ன பண்றாரு அப்படின்னா முத்துவோட கார்ல வந்து சாஞ்சிடுறாரு. ஸோ அப்போ அந்த முட்டையெல்லாம் உடஞ்சிருது அவரோட கார் மேலே. அப்போ அவர் வந்து ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இவர் வந்து எங்கே போறாரு ஏது போனாரு, இது யாரோட கார் அப்படின்னு சொல்லி தெரியலையே, நம்ம முதல்ல போய் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், நம்ம இந்த விஷயத்தை வந்து ஹெல்ப் பண்றோம் அப்படின்றத தாண்டி முதல்ல அவங்க கார்ல நம்ம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா உள்ள போய் போய் கேட்கிறாரு, சார் வெளியே ஒரு கார் நிப்பாட்டி இருக்கீங்களே அது யாரோடது அப்படின்ற மாதிரி கேட்க, முத்து இருந்துகிட்டு அதுவா, அது ஒரு பெரிய மகாராஜாவோடது, அங்க பார்க் பண்ண இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க வீட்டு முன்னாடி நிப்பாட்டியிருக்காரு, நான் தான் போனா போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி கிண்டலா பேசுறாரு. அப்போ நம்ம மீனா கேட்குறாங்க, ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நான் ஒரு முட்டை வியாபாரி, நான் முட்டை வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது சடனா ஒரு பைக்கார வேகமா வந்துட்டான், அப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்க கார் பக்கத்துல முட்டையை உடச்சிட்டேம்மா, கார் மேல முட்டை சிந்திருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே முத்து பதறாரு, ஐயோ காருக்கு எதுவும் ஸ்கிராச் ஆயிருச்சா, காருக்கு அதாயிருச்சா, காதுக்கு இதாயிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப சொல்றாரு, சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப வந்து நம்ம முத்து சொல்றாரு, சார் என்னதான் பண்ண போறீங்க, நீங்க போய் முதல்ல க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி விஜயாவும் சொல்றாங்க. மீனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம்னா நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலையும் அவருக்கு ஆதரவா தான் பேசுறாரு. இப்ப என்ன பண்ணிட்டாரு, காரை வந்து முட்டையில சிந்திருக்காரு. ஸோ அவருக்கும் டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட், எல்லாம் வேஸ்ட் தானப்பா, விடுப்பா நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம விஜயாவுக்கு அது எப்படிங்க அவன் வண்டியில வந்து முட்டையை உடச்சிட்டு போவாரு, அப்புறம் அவர் பாட்டுக்கு போவார், நம்ம எதுவுமே கேட்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு அவர் தெரிஞ்சு செய்யல, தெரியாம தான் செஞ்சிருக்காரு. இப்ப யாராவது முட்டையை போய் அவர் கார்ல உடைக்கணும் அப்படின்னு சொல்லி உடைப்பாங்களா? யாரும் உடைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வந்து டைம் இருக்குது, எல்லாருக்கும் வேலை இருக்குது. அவருக்கு வந்து எவ்வளவு பெரிய நஷ்டம் தெரியுமா? ஏன்னா மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க, எங்க நமக்காவது கார் கிளீன் பண்ணா சரியா போயிருங்க, பட் அவருக்கு அப்படி கிடையாதுங்க, அவரோட பிசினஸே பாதிச்சிருச்சுங்க, இதுக்கப்புறமா அவர் போய் என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த அங்கிள், அதாவது வந்தவர் சொல்றாரு, ரொம்ப நன்றிமா, என்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க என்னோட சுச்சுவேஷனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. சரிங்கண்ணா நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இன்னைக்கு எபிசோடு இதோட முடியுதுங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, முத்துவுக்கு டைம் ஆகுது டியூட்டிக்கு வந்து, ஏன்னா அடுத்த சவாரி போகணும் அப்படின்றதுனால என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, முத்து எனக்கு டைம் இருக்குடா, இன்னும் நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காரை வாஷ் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு எங்க நானும் வரேங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. அப்போ சுருதி இருந்துக்கிட்டு அப்போ நான் மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதியும் கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு கிளப்பி விடணும் அப்படின்றதுக்காக முத்துவோட காரை க்ளீன் பண்றாங்க. காரை க்ளீன் பண்ணும்போது சிட்டி பண்ண வேலைகள் தெரிய வருமா? ஏன்னா காரு கீழே ஆயிலாக கொட்டி இருக்குது, அதை கூட பார்க்காம காரை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிட்டியோட ஆள் ரெண்டு பேர் வெளியே இருந்துகிட்டு இருக்காங்க. ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா, முத்து வந்து வம்புழுக்கணும். ஏன்னா முத்து வந்து இப்போ கோவப்பட வைக்கணும், கோவப்பட்டு இன்ஜின் வந்து ஆயில் இருக்கிற வரைக்கும் தான் பிரேக் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்றா. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. பட் அந்த பிரேக்கை வந்து பிடிக்க விடாம ஆக்கணும் அப்படின்னா அவனை வந்து வம்புழுக்கணும், அவன் வேகமாக காரை ஓட்டிட்டு போகணும். அவன் எவ்வளோ வேகமாக வரானோ அவ்வளோ வேகமாக அவனோட கார் பிரேக் பிடிக்காம போய் ஏதாவது ஒரு மரத்துலையோ அல்லது குளத்துலையோ குட்டையிலையோ அவன் விழுகணும் காரோட. அப்பதான் நமக்கு வந்து நிம்மதி, அப்பதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவன் பயங்கரமான பிளான் போட்டு வச்சிருக்கான். இந்த பிளான் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதாங்க, முத்துவோட லைஃபே காலி அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்காக தான் முத்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப முத்துவோட நிலைமை என்ன, முத்துவுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அதுல வந்து பாதிக்கப்பட போறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து மீனா தான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சுத்தி எல்லா பிரச்சனையும் நடக்குது. அண்ட் இந்த வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு எதிரி ஒண்ணு, அதை வந்து விஷப்பூச்சி, விஷப்பூச்சின்னு சொல்றதை விட ஒரு ரொம்ப ஒரு கொடூரமான டெவில், இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் ரோஹிணின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பட்டும், ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து ரோஹிணிக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் இவன் வந்து, அதாவது ஏன் வந்து மனோஜ் வந்து ரோஹிணி கூட பேச மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. பட் இவங்களுக்காக அவங்க நிறையா பண்றாரு. பட் ரோஹிணி திருப்பி கொடுக்கறதெல்லாம் வன்மம் தான். ஸோ முத்து திருந்துவாரா? திருந்தினார்னா நல்லா இருக்கும். அவர் திருந்தலை அப்படின்னா மேலும் மேலும் அடி வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர் தள்ளப்படுவார். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.